Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம திருவடிசூலத்தில் இருக்க சாமியை தான் பார்க்க போகிறோம். செங்கல்பட்டில் இருக்க திருவடிசூலம் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம் காய்ஸ்.
தண்ணி
இந்த அம்மன் வந்து 51 அடி உயரமான அம்மன். இந்த சூழல் இருக்குல்ல, அங்கே வந்து அம்மாவோட பாதம் இருக்கும். அந்த பாதத்தில் வந்து மஞ்சள் மிளகுலாம் போடுவாங்க. அம்மா இவங்க தான். இந்த அம்மன் நல்லாயிருக்கும். இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள். இது பக்கத்துலேயே நிறைய கோவில்லாம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் செங்கல்பட்டு அந்த சைடு வந்தாவே இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. ஓகேங்களா? பாருங்கள், அம்மா பாதம் சூலம் இருக்குது. மஞ்சள் மிளகு வேப்பிலை எல்லாம் போடுவாங்க. அங்கவே நிறைய கோயில் இருக்குங்க. இது கூட வந்து ஒரு கால பைரவர் கோவில் உள்ள. இது எல்லாமே நம்ம வந்து திருவடிசூலத்தில் இருக்க கோவில், அங்கே இருக்கிற சாமியை தான் பார்க்குறோமே. நிறைய சின்ன சின்ன கோயில், பெரிய பெரிய அம்மன் சிலை நிறைய இருக்குது. சுற்றி நாக மரம் தான் இருக்குது. நாகப்பழத்தோட மரம் தான் நிறைய இருக்குது. நிறைய புத்து கோவில் இருக்குது. பசங்களோட ஃபேமிலியாக வந்து பாருங்கள். இதுதான் அந்த அம்மா. இன்னும் ஃபுல்லாக கட்டி முடிக்கல. உள்ளேயே வந்து வராகி அம்மன், தேவி கருமாரி, முத்துசாமி, நிறைய சாமி இருக்குது.